சிறிய குகையில் தவம் புரிந்து சமாதியான சுப்பையா சுவாமிகள்.
அந்த குகை ஒருவர் உட்கார்வதற்கு கூட வசதி இல்லாத ஒரு குகை. விஷ ஜந்துக்கள் எல்லாம் அவருக்கு எந்த தீங்குகளும் ஏற்படுத்தாத அளவுக்கு வேதகிரீஸ்வரர் அவரை அருள் புரிந்தார்.
திருக்கழுக்குன்றத்தில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கும் வேதகிரீஸ்வரர் ஆலயம் சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு பிற்பாடு பல மன்னர்களின் ஆட்சி காலங்களில் புனரமைக்கப்பட்டதாக அறிய கிடைக்கிறது. நால்வரால் பாடல் பெற்ற இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக வாழை மரம் விளங்குகிறது. தல விருட்சத்தின் பின்னணியிலும் ஒரு காரணத்தை இவர்கள் கூறுகிறார்கள்.
வாழையடி வாழை, அதாவது இந்த ஊரில் பிறந்தவங்களுக்கும் வந்தவங்களுக்கும் இது வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்றதுக்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லாமல் இல்லை. எல்லாருக்குமே குழந்தை, அதாவது வாழையடி வாழையாக ஒரு குளம் தழைக்கணும்னா வாழையடி வாழையாக வளரணும்னு சொல்லி தான் வாழ்த்துவாங்களே தவிர, அதனால் இந்த ஊரோட ஸ்தல விருட்சமே வாழை தான்.
இந்த ஆலயத்தில் இருக்கும் விநாயகருக்கு வண்டுவன விநாயகர் என்கிற வித்தியாசமான பெயர் வழங்கப்படுகிறது.
வண்டு, அதாவது நம்ம ஒரு செய்தி கேட்குறோம், சாமிகிட்ட போய் வேண்டுறோம். அப்படி வேண்டும் போது என்னென்னா நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தையும் வந்து வண்டு போல் துளைத்து வந்து நம்மளோட கஷ்டங்களை போக்குறதுனால இவருக்கு பேர் வண்டு வன விநாயகர்.
பிரச்சனைகளை வண்டு போல துளைத்து தீர்ப்பதால் இந்த பெயர் வந்ததாக ஒரு பின்னணியை சொல்கிறார்கள். இந்த ஆலயத்து இறைவனை வணங்கினால் அனைவருக்கும் வேண்டியது நிறைவேறும் என்று சொல்லப்பட்டாலும் குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உகந்த தலம் என்பதாக இது குறிப்பிடப்படுகிறது.
என் பேர் வந்து பாபு. நான் திருவள்ளூர் மாவட்டம் நேமத்துலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி எனக்கு வந்து வெட்டிங் டே. இந்த கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு பல வருஷமாக ஆசை, என்னால் வர முடியல. இப்போ சங்கு இங்கே பொந்துருது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த வருஷம் போயே ஆகணும்னு சொல்லிட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்தேன். என்னுடைய ராசி வந்து கன்னி ராசி. இந்த கன்னிராசி கோயிலுக்கு உகந்த கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்.
முனிவர்கள் சாபம் பெற்று கழுகுகளாக மாறி இங்கே தவம் புரிந்தார்கள் என்றும், பல சித்தர்கள் இந்த மலையில் தவம் புரிந்து இங்கு கிடைத்த சஞ்சீவி உள்ளிட்ட மூலிகைகளை வைத்து பொதுமக்களின் நோய்களை தீர்த்து வந்தார்கள் என்றும் பல தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த நிலையில்தான் இங்கிருக்கும் சிறிய குகை போன்ற பகுதியில் சுப்பையா சுவாமிகள் என்பவர் தவம் புரிந்து வந்தார் என்கிற தகவல் கிடைத்தது.
திருச்செந்தூரை சொந்த ஊராக கொண்ட சுப்பையா சுவாமிகள் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டப்படிப்பு பயின்றார் என்றும் இந்த பகுதிக்கு வந்து தங்கிய போது காவல்துறையினரால் தாக்கப்பட்ட சம்பவங்கள் கூட நடந்திருக்கிறது என்பதாகவும் அவரை நேரில் பார்த்த இதோ இந்த பெரியவர் கூறுகிறார்.
தன்னுடைய குடும்பத்தில் இருந்து அவர் விலகி அவருடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த அந்த சொத்துக்களை எல்லாம் அங்கே இருக்கின்ற ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு துறவரம் மேற்கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்தலங்களாக சென்று திருக்கழுக்குன்றத்தை வந்து அடைந்தார். அந்த திருக்கழுக்குன்றத்திலே ஒரு வன்னியர் சத்திரம் என்ற ஒரு சத்திரம் இருக்கிறது. ஒரு சில நாட்கள் அங்கே தங்கி இருக்கின்ற காலத்தில் இங்கே இருக்கின்ற காவல்துறையில் இருக்கின்ற சில இரவு நேர பணியில் உள்ளவர்கள் அவரை சந்தேகப்பட்டு அடித்துள்ளார்கள். அவர் அந்த அடியும் தாங்கி கொண்டு மறுநாள் காலை அவர் வேதகிரீஸ்வரர் மலை மீது ஏறி அங்கே இருக்கின்ற குகையில் அவர் தன்னுடைய தவ வாழ்க்கையை மேற்கொண்டுள்ளார்.
சுப்பையா சுவாமிகள் 1908ஆம் ஆண்டு பிறந்தவர் என்கிற கூடுதல் தகவலையும் சிலர் கூறினார்கள். சுப்பையா சுவாமிகள் இந்த சிறிய குகையில் அமர்ந்து தவம் புரிந்தார் என்றும் அப்போது இவரை காண வரும் சிறுவர்களுக்கு வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்களை கொடுப்பது வழக்கமாக இருந்தது என்றும் தானும் வாழைப்பழத்தை சிறுவயதில் அவரிடம் வாங்கியிருக்கிறேன் என்றும் இந்த பெரியவர் கூறினார்.
வாழைப்பழம், பால், அது வேறு எதுவும் சாப்பிட மாட்டார். சின்ன பிள்ளைங்களாம் இருக்கும்போது நாங்களாம் போய் அவரை பார்க்கும்போது அதில் ஒரு துண்டு கட் பண்ணி கொடுப்பேன், கையாலேயே போட்டு கொடுத்துடுவார். அவர் சாப்பிட மாட்டார்.
63 ஆண்டுகளுக்கு முன்பு மார்கழி மாதம் சதய நட்சத்திரத்தில் மலை மேலே உயிர் நீத்த சுப்பையா சுவாமிகளின் உடல் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை இவர்கள் ஜீவசமாதி என்றுதான் சொல்கிறார்கள். அதற்கும் ஒரு ஆச்சரியமான நிகழ்வை இவர்கள் விளக்குகிறார்கள்.
சதய நட்சத்திரத்திலே அவர் குரு இதுவானார், முக்தி அடைந்தார். அவரை பாலசுந்தர நாயகர் அவர்கள் தலைமையிலே அவரை அங்கிருந்து கீழே இறக்கி வந்து மாட வீதி ஃபுல்லாக அவரை கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கிற இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் அருகிலே அவரை சமாதி வைத்தார்கள்.
அந்த சமாதி வைத்த பிறகு சில நாட்கள் கழித்து அந்த குருவுக்கு செய்ய வேண்டிய, அவர் சித்தராக இருந்ததனால் அவருக்கு செய்ய வேண்டிய சில சடங்குகளை செய்யும்போது அவருடைய உடலை எந்த விதமான பின்னமும் இல்லாமல் அவர் அப்படியே உயிரோடு இருந்தார். அந்த தலைமுடியை கூட எந்த விதமான பின்னம் அடையவில்லை. இதில் நாங்கள்லாம் நேரில் பார்த்ததுண்டு. சுவாமிகளையும் நேரிலே பார்த்திருக்கிறோம்.
குழந்தை பேறு வேண்டுபவர்கள் சுப்பையா சுவாமிகள் ஜீவசமாதிக்கு வந்து வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்றும், அதே போல திருக்கழுக்குன்றத்தில் இருக்கும் பலருக்கும் இவரது பெயரான சுப்பையா என்றுதான் வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்பட்ட தகவல் ஆச்சரியப்படுத்தியது.
பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு அவரை வணங்கினால் சகல தோஷங்கள் நீங்கி குழந்தைகள் வரம் கிடைக்கும். அதேபோல் இங்கே திருக்கழுக்குன்றத்திலே நிறைய பேர் சுப்பையா சுப்பையா என்ற பெயரை கூட வைத்திருக்கின்றார்கள்.
இந்த மலை மீது படிக்கட்டுகள் அமைக்கும் பணி நடந்தபோது சுப்பையா சுவாமிகள் தான் சரியான இடத்தை சுட்டிக்காட்டி அந்த பகுதியில் படிக்கட்டுகள் அமைக்க கூறினார் என்றும், மலைக்கு எந்த சேதமும் ஏற்படாமல் படிக்கட்டுகள் அமைக்கும் பணி நடைபெற்றதாகவும் சொல்லப்பட்டது.
மலைக்கு செல்லுகின்ற படிக்கட்டு மலைக்கு கீழே பாறைகள் நிறைந்த இடத்திலே அமைக்கும்போது அது எதுவுமே செய்ய முடியாது என்று அன்றைய தினம் இருந்த அறங்காவலர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அப்போது இவருடைய சித்தர் சுப்பையா சுவாமிகள் அவர்கள், இந்தந்த இடத்தில் நீங்கள் துளை போட்டு அதை எடுத்தீங்கன்னா அந்த இடம் மலைக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்று சொல்லிய காரணத்தால் அவருடைய சொல்லை ஏற்று அந்த இடத்திலே துளையிட்டு அந்த பாதை அமைத்தார்கள்.
விஷ உயிரினங்கள் திரியும் இந்த சிறிய குகை பகுதியில் சுப்பையா சுவாமிகள் தவம் புரிவதற்கு ஏற்ற நிலையை இறைவன் உருவாக்கி தந்தான் என்பதாக வேதகிரீஸ்வரருக்கும் சுப்பையா சுவாமிகளுக்கும் இடையிலான ஆன்மீக தொடர்பு பேசப்படுகிறது.
அந்த குகை ஒருவர் உட்கார்வதற்கு கூட வசதி இல்லாத ஒரு குகை. இரவிலே பாம்பு மற்ற விஷ ஜந்துக்கள் எல்லாம் அங்கு நடமாடிக்கொண்டு இருந்தது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அதை அவருக்கு எந்த தீங்குகளும் ஏற்படுத்தாத அளவுக்கு வேதகிரீஸ்வரர் அவரை அருள் புரிந்தார்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.